Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு திருநெல்வேலி ஸ்பெஷல் திருப்பாகம் எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு அரை கப்பு அளவுக்கு முந்திரி பருப்பை அளந்து எடுத்துட்டேன். இப்போ இந்த வானிலை போட்டு நல்லா ஒரு கரண்டி மூலமாக நாலு புறமும் கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுபட்ட பிறகு, அதாவது ரொம்ப தீய விட்டுறாமல் இந்த மாதிரி வந்த பிறகு இதை ஒரு சின்ன பிளேட்டுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். இப்போ அதே கப்பில் ஒரு பங்கு அளவுக்கு கடல மாவு எடுத்துட்டேன். அதே வாணலியில் போட்டுட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா நாலு புறமும் கரண்டி மூலமாக கிண்டி விட்டாச்சு. அதாவது இந்த கடல மாவு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். ஏற்கனவே ஆற வச்ச முந்திரி பருப்பை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி அந்த கப்பில் அரைப்பங்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆற வச்ச கடல மாவை ஒரு சின்ன பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதனுடைய ரெண்டு கப்பு அளவுக்கு ஏற்கனவே கடல மாவை அளந்த அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு காய வச்சு ஆற வச்ச பாலை ஊற்றிட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு விஸ்கு மூலமாக நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கலாம். அதாவது கட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாவாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. இப்போ கரைச்சி வச்ச கடல மாவை வானிலையில் ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணி சிம்மிலே வச்சுக்கலாம். இந்த கடல மாவு டக்குன்னு கட்டிப்படும், அதனால கரண்டி மூலமாக கிண்டி விட்டுட்டே இருங்க. கரண்டியை நிப்பாட்டாமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட்டிப்படாமல் இருக்கும். ஓரளவு நல்லா கெட்டியாகி வரும்போது இதனுடைய தேவையான அளவுக்கு நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். அதாவது நான் ரெண்டு பங்கு அளவுக்கு ஜீனி சேர்க்குறேன். இப்போ இதையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து கிண்டி விட்டுட்டே இருந்தால் இந்த கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். இப்போ வறுத்து அரைச்சி வச்ச முந்திரி பருப்பை இதனுடையே சேர்த்துட்டு கரண்டி மூலமாக நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தூள் உப்பையும் இதனுடையே சேர்த்து திரும்பவும் கரண்டி மூலமாக கிண்டி விட்டுக்கலாம். இந்த திருப்பாகம் செய்கிறதுக்கு இது வரைக்கும் நம்ம நெய் சேர்க்கலை, அதனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதாவது அல்வா பதத்துக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸஸாக நெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வேணும், ரொம்ப நெய் தேவையில்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நெய் ஊற்றிக்குங்க. நான் அல்வா பதத்துக்கு வேணுங்கிறதுக்காக ஓரளவு நெய் ஊற்றிட்டேன். இப்போ திரும்பவும் கரண்டி மூலமாக கிண்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு வாசத்துக்காக ஏலக்காய் இல்லைன்னா பச்சை கற்பூரம் சேர்க்கலாம். நான் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துட்டேன். இது வந்து கோயில் பிரசாதம் மாதிரியே இருக்கும். இப்போ லாஸ்ட்டு கொஞ்சமாக நெய்யை சேர்த்து கிண்டி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு நெய்யும் அந்த கடல மாவு இதெல்லாம் சேர்ந்து சூப்பரான அல்வா பதத்துக்கு திருப்பாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.